வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அபூர்வமான மற்றும் அதிக விலை போகக்கூடிய மூன்று வகையான பணத்தாள்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பகுதி 2ங்க. இதுக்கு முன்னாடி பகுதி 1 நம்ம வெளியிட்டிருக்கோம். அதுக்கு நல்லாவே ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதி 2 இந்த காணொலியெல்லாம் நீங்கள் பாருங்கள். இந்தியாவில் எந்த ஒரு நாணய கண்காட்சியாக கூட இருக்கட்டும்ங்க, எல்லா நாணய கண்காட்சிகள்லையும் அதிகமாக தேடப்படக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா முதல் 2 நாளுக்குள்ளேயே விற்பனை ஆகக்கூடிய ஒரு முக்கியமான பணத்தாள்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 2 ரூபாய் பணத்தாள்களை வந்து சொல்லலாங்க. ஏன் அந்த லெவலுக்கு சிறப்பு மிக்கதுங்கிறத பார்ப்போங்க. இந்த 2 ரூபாய் பணத்தாள்கள் இங்கே இருக்கு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை நிறமாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிசி பட்டாச்சாரியார் அவர்கள் வந்து கைப்பற்றிருப்பாங்க. இந்த பிசி பட்டாச்சாரியாருங்கிறவர் 7வது RBI கவர்னராக பணியாற்றினாருங்க. இந்தியாவில் ஒரே ஒரு பணத்தாள்கள் மட்டும் தான் பச்சை நிறமாக 2 ரூபாயில் வந்து வெளியிட்டாங்க. அது இந்த ஒரே ஒரு பணத்தாள் தாங்க. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பணத்தாள்கள் நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா குறி வைக்கக்கூடிய பணத்தாள்களாக இருக்கும். நிறைய நாணய கண்காட்சிகள்லாம் இந்த கடைசி நாள்லலாம் இந்த பணத்தாள்கள் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறதே வந்து அபூர்வங்க. ஏதாவது ஒரு சில ஸ்டாலில் மட்டும் தான் இருக்கும். நிறையா ஸ்டால்களில் முதல் 2 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா தீந்துடும். அந்த லெவலுக்கு ஒரு சிறப்பு மிக்க பணத்தாள்கள்லாங்க. இந்த பிசி பட்டாச்சாரியார் கையொப்பத்துக்கு நேரம் நான் அம்பு குறியிட்டு கட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிற பணத்தாள்கள் வந்து 1000 ரூபாய் பணத்தாள்களுங்க. தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பணத்தாள்களுங்க. இந்த மாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா 1975 வெளியிடப்பட்டதுங்க. இங்கே தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்குன்னு நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது 1000 ரூபாய் மதிப்பு கொண்டது. அந்த காலத்தில் 1000 ரூபாய்ங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. அதனால இந்த பணத்தாள்கள் வந்து பார்த்திங்கன்னா எண்ணிக்கை அளவில் கொஞ்சம் குறைவான எண்ணிக்கையில் தாங்க அச்சடித்திருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா NC Sengupta அவர்கள் வந்து கைப்பற்றிருப்பாங்க இந்த மாடல் பணத்தாள்களில். இதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடல் வெளியே வந்துச்சுங்க. 1975லேருந்து 1977 வரைக்கும் இந்த பணத்தாள்கள் வந்து அச்சடிக்கப்பட்டது. அதில் 1975 மட்டும் NC Sengupta கைப்பற்றிருப்பாங்க. இவரை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா KR puri அவர்கள் வந்து கைப்பற்றிருப்பாங்க இதே மாடல்களில். சரி, இந்த NC சென்குப்தாவோட பதவி காலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 19 மே 1975லேருந்து 19 ஆகஸ்ட் 1975 வரைக்கும் பதவியில் இருந்தாருங்க. சொல்லப்போனால் இவர் கைப்பம் இருக்கக்கூடிய ஒரே மாடல் பணத்தாள்கள், அதாவது ஹையர் டினாமினேஷனில் வந்து பார்த்திங்கன்னா இவர் பணத்தாள்கள் வந்து இந்த ஒரு மாடலில் நீங்கள் பார்க்கலாம். மற்ற பணத்தாள்கள், அதாவது நமக்கு அதிகமாக பரிச்சயமான 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய் போன்ற பணத்தாள்கள் எந்த பணத்தாள்களையும் இவரோட கைப்பத்தை உங்களால் பார்க்க முடியாதுங்க. அதனாலேயே இது ஒரு யூனிக்கான டைப்பாகவோ இவரோட கைப்பம் இருக்கக்கூடிய பணத்தாள்கள் நிறைய நபர்கள் தேடப்படக்கூடிய பணத்தாள்களாகவும் வந்து பார்க்கப்படுதுங்க.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா 18வது ஆர்பிஐ கவர்னராக இருந்தாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் கைப்பம் இருக்கக்கூடிய ஒரு ஹையஸ்ட் டினாமினேஷன் பணத்தாள்கள் இதுதாங்க. வேறு இதுக்கு கீழே இருக்கக்கூடிய எந்த மதிப்புலையும் வந்து பார்த்திங்கன்னா இவர் கைப்பம் இல்லாதது கொஞ்சம் பெரிய லெவலில் தேடப்படுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில், இதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பணத்தாள்கள் வந்து தேடுறாங்க. தஞ்சாவூர் பெரிய கோயில் படம் இருக்கக்கூடிய பணத்தாள்கள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 5 வகையான பணத்தாள்கள் வெளியிட்டிருக்காங்க. 5 வெவ்வேறு கவர்னர்கள் வந்து வெவ்வேறு காலகட்டங்களில் கைப்பற்றிருப்பாங்க. மொதல் கைப்பற்றர் வந்து பார்த்திங்கன்னா பி ராமாராவ், அவரை தொடர்ந்து ஹத்விஆர் ஐயங்கார், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா பிசி பட்டாச்சாரியா, நாலாவது NC Sengupta, அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா கேஆர் புரி. இல்லை NC Sengupta கைப்பம் இருக்கக்கூடிய பணத்தாள்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பணத்தாள்களாக இருக்குது. இங்கே கேஆர் புரி மற்றும் NC Sengupta கைப்பம் இருக்கக்கூடிய பணத்தாள்களை வந்து உங்கள் ஒப்பீட்டுக்காக வந்து வச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. நான் அதுக்கு நேராக நான் அம்பு குறியிட்டு கூட காட்டுறேன் அந்த ஆர்பிஐ கவர்னர்களுக்கு நேராக. அடுத்ததாக நம்ம மூன்றாவதாக பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபாயில் Amitav Ghosh கைப்பம் இருக்கக்கூடிய பணத்தாள்லாங்க. இந்த மாடல் பணத்தாள்கள் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இவர் கைப்பம் இருக்கக்கூடிய பணத்தாள்கள் தேடுறவங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருக்குன்னே வந்து சொல்லலாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஐயோட 16வது ஆர்பிஐ கவர்னராக வந்து பதவியில் இருந்தாருங்க. இவரோட பதவி காலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 15 ஜனவரி 1985லேருந்து 4 பிப்ரவரி 1985 வரைக்குங்க. ஆர்பிஐ கவர்னர்களே குறைவான காலகட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஐ கவர்னராக இருந்தவர் இவர் தான். வெறும் 20 நாளில் ஆர்பிஐ கவர்னராக இருந்தார். இருந்தாலும் அந்த நேரத்தில் சில வகையான பணத்தாள்களில் இவரோட கைப்பத்தோட வந்து அத்தடிச்சிட்டாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா எண்ணிக்கை அளவில் இந்த பணத்தாள்களோட எண்ணிக்கை கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். இதனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேகரிப்பாளர்கள் இந்த மாதிரி மாடல்களை பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா தேடி சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இதோட மதிப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா கணிசமாக கூடிக்கிட்டு இருக்குன்னு வந்து சொல்லலாங்க. சரி, இங்கே இருக்கக்கூடிய அந்த புலி பணத்தாள்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த லெவலுக்கு விலை போகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு சுமாரான கண்டிஷனே வந்து பார்த்திங்கன்னா 450 ரூபாலேருந்து 650 ரூபா வரைக்கும் வந்து விலை போகுதுங்க. இதே நல்ல கண்டிஷனாக இருந்துச்சுன்னா 750 ரூபாலேருந்து 2500 ரூபா வரைக்கும் கூட வந்து விலை போகுதுங்க. அடுத்ததாக அந்த தஞ்சாவூர் பெரிய கோயில் பணத்தாள்கள் வந்து 15,000 ரூபாலேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் வந்து விலை போகுதுங்க. கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதோட விலை மதிப்பும் வந்து கூடிக்கிட்டு இருக்கோங்க. அதே போல் இந்த பாம்பே, கல்கத்தா அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த இடங்களுக்கு அத்தடிக்கப்பட்டிருக்கோ அது அதுக்குன்னு ஒவ்வொரு விலை இருக்குங்க. அடுத்ததாக மூன்றாவதாக இந்த Amitav Ghosh பணத்தாள்களும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் விலை போய்கிட்டு தாங்க இருக்குது. இந்த பணத்தாள்களை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 100 ரூபாலேருந்து அதிகபட்சம் 250 ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆகுதுங்க. இது காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூடுங்கிற மாதிரி நிறைய நபர்கள் வந்து சொல்லாங்க. இந்த காணொலி வாயிலாக அந்த அபூர்வமான பணத்தாள்களை பற்றியோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விலை மதிப்பு பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இது போன்ற வித்தியாசமான தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறேன். நம்ம Indian Hobby Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.